சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா நிறைவாக நவகலச அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் பெருமாள் இரு தேவியர்களை எழுந்தருள செய்து சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் நிரப்பப்பட்ட நவகலசங்களுக்கு சிறப்பு பூஜைகளை நடத்தி அர்ச்சகர்களின் வேத மந்திரங்கள் முழங்க பெருமாள் தாயாருக்கு அபிஷேகம் நடத்தி கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பெருமாள் தாயாருக்கு புதுப்பட்டு வஸ்திரம், சேலைகள் அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் சோடச உபசாரங்கள் செய்து கும்ப தீபம், கற்பூர தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர்.